இயக்குனர் யாடா சத்யநாராயணா இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரஸாக்கர். இதில் பாபி சிம்ஹா, வேதிகா, அனசயா பரத்வாஜ், தலைவாசல் விஜய் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரஸாக்கர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
கோலிவுட் மீடியாங்கிறது சவுத் இந்தியா திரை உலகத்து தாய் மாதிரி. இந்த கோலிவுட்ல முதல் முறையாய் டைரக்டர் அறிமுகம் ஆகும் என்னை நீங்க எல்லாரும் பிளெஸ் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ரஸாக்கர் நான் டைரக்ட் பண்ணும் முதல் படம். இத்தை உலகம் முழுக்கு ஆறு லாங்குவேஜ்ல வெளியேற்றோம். இந்த நேரத்துல கோலிவுட் மக்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு படம் பிடிச்சா அந்த படத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அதுல சந்தேகமே இல்லை. என் படத்துக்கு தமிழ் மக்கள், தமிழ் ரசிகர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் நம்புறேன். ரஸாக்கர் என்கிறது என் படம் நான் டைரக்ட் பண்ண முதல் படம். இந்த படத்தை எங்க ப்ரொடியூசரான கூடூர் நாராயண ரெட்டி சார் ஓட ஒத்துழைப்போட பெரிய பட்ஜெட்ல நல்ல ஸ்ட்ராங்கா நல்ல ஸ்டாண்டர்ட்ல எடுத்திருக்கும்.